தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் வினாத்தாள் 2இல் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் வரும் வினாக்களும் விடைகளும். பின்வரும் எத்தாவரத்தின் இலைகளையும் பூக்களையும் நாம் உணவாகப் பயன்படுத்துகின்றோம்? 1. பொன்னாங்கண்ணி. 2. அகத்தி. 3. வல்லாரை. சரியான விடை அகத்தி. மணியாசு என்ற பொருள் எத்தொழிலுடன் தொடர்புடையது? 1. கம்மாலை. 2. மீன்பிடி. 3. மேசன். சரியான விடை மேசன். சூரிய ஒளியை ஓரிடத்திலிருந்து வேறு ஓரிடத்திற்கு திருப்ப உதவும் பொருள். 1. முகம் பார்க்கும் கண்ணாடி. 2. கைவில்லை. 3. கண்ணாடி. சரியான விடை முகம் பார்க்கும் கண்ணாடி. பப்பாசி இலையை ஒத்த வேறு இலை. 1. ஆமணக்கு. 2. கத்தாப்பு. 3. கத்தரி. சரியான விடை ஆமணக்கு. நன்கு சூடாக்கப்பட்ட கரண்டியில் நீர்த்துளி ஒன்றை இடும்போது யாது நிகழும்? 1. நீர் ஆவியாகும். 2. நீர் நிறம் மாறும். 3. நீர் கட்டியாகும். சரியான விடை நீர் ஆவியாகும். அசுத்தமான நீரை அருந்துவதால் ஏற்படக்கூடிய நோய். 1. வயிற்றோட்டம். 2. டெங்கு காய்ச்சல். 3. சர்க்கரை வியாதி. சரியான விடை வயிற்றோட்டம். தற்காலத்தில் நீரைச் சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் பொருள்களில் ஒன்று. 1. கரி. 2. குளோரின். 3. செங்கல். சரியான விடை குளோரின். நீலம் மற்றும் சிவப்பு ஆகிய இரு நிறங்களை சம அளவில் கலக்கும்போது உருவாகும் நிறம். 1. மஞ்சள். 2. ஊதா. 3. பச்சை. சரியான விடை ஊதா.
நீராவியில் சமைக்கும் உணவுகள். 1. இடியப்பம், பிட்டு. 2. பிட்டு, தோசை. 3. இட்லி, வடை. சரியான விடை இடியப்பம், பிட்டு. இலங்கையின் தேசிய மலர். 1. நாகா. 2. தாமரை. 3. நீலோற்பலம். சரியான விடை நீலோற்பலம்.